பல்லடம் தொகுதி அதிமுக வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் எஸ் எம் ஆனந்தனுக்கு திருநீலகண்டியம்மன் கோவில் சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பல்லடம் தொகுதி அதிமுக வேட்பாளராக முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே திருப்பூர் வடக்கு தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் வனத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தனுக்கு பல்லடம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் தனது குலதெய்வமான பொங்கலூரில் உள்ள திருநீலகண்டியம்மன் திருக்கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். அப்பொழுது அவருக்கு நிர்வாகிகளும் பொதுமக்களும் வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது அவர் அந்த கோயிலில் சிவராத்திரி தரிசனத்துக்கு வந்த பக்தர்களிடம் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தார்.
வாமதேவாய நமஹ. ஓம் யோகாட்சாய நமஹ. கவர்தனே நமஹ. ஓம் நீலலோகிதாய நமஹ. ஓம் கருணாமூர்த்தயே நமஹ.